வணக்கம், நான் Dr. Velkumar, நுரையீரல் சிறப்பு மருத்துவர். 2030வது ஆண்டுக்குள்ள டிபி நோயை முற்றிலுமா ஒழிக்கணுங்கிறது உலக சுகாதார மையமும் நம்மளுடைய கவர்மெண்ட்டும் முயற்சி செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 30,000 பேர் டிபி நோயினால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3400 பேர் ஒரு நாளைக்கு டிபி நோயினால இறக்குறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த நோயை நம்ம கண்டுபிடிச்சி சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா 100% இந்த நோயிலிருந்து நாம குணப்படுத்திக்கலாம். இதை பத்தின விழிப்புணர்வு தெரியணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் மார்ச் 24ஆம் தேதி உலக டிபி தினமா கடைபிடிக்கப்படுது. டிபி நோய் யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் எந்த வயசுலனாலும் வரலாம். நம்ம உடம்புல நம்மளுடைய தலைமுடி, நகத்தை தவிர எந்த உறுப்பையும் டிபி நோய் பாதிக்கலாம். ஸோ இதனுடைய அறிகுறிகள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாற்பட்ட இருமல், நாற்பட்ட சளி, சளியில ரத்தம் வருது, மூச்சு திணறல், பசியின்மை, எடை குறையிறது, நெறிக்கட்டுதல், இதெல்லாம் டிபியினுடைய அறிகுறியா இருக்கலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா இணை நோய் உள்ளவங்க, அதாவது எதிர்ப்பு சக்தி குறைவா உள்ளவங்க, புவர்லி கண்ட்ரோல்டு, சுகரை சரியான முறையில் கட்டுப்பாட்டில் வச்சுக்காதவங்க, நாற்பட்ட கிட்னி பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சிம்டம்ஸ் இருக்கும்போது நீங்க ஆரம்ப கட்டத்திலேயே போய் டாக்டரை, உங்க பக்கத்தில் இருக்கிற டாக்டரையோ இல்லை ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ போய் டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த நோயை நீங்க எளிதாக கண்டுபிடிச்சி 100% இந்த நோயிலேருந்து நீங்க உங்களை குணப்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நீங்க போய் சரியான முறையில் வைத்தியம் பண்ணீங்கன்னா உங்க மூலமா மற்றவங்களுக்கு பரவுறதையும் நீங்க தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம்.